வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப ஆழமா வேரூனின ஒரு நம்பிக்கைய, ஒரு கருத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராய போறோம்.
வணக்கம். ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம்.
அதாவது தந்தை பெரியார் ஈவே ராமசாமி இஸ்லாமியர்களோட பாதுகாவலர், அவங்களுக்கு ஒரு அரண் அப்படிங்கிறது தான் அந்த நம்பிக்கை.
ஆனா நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரம் இதுக்கு முற்றிலும் எதிரான ஒரு பக்கத்தை காட்டுது.
ஆமா, அதுவும் எப்படின்னா பெரியாரோட சொந்த வார்த்தைகளையே ஆதாரமா வச்சு இந்த வாதத்தை முன்வைக்குது.
சரி, இந்த முழு விவாதமும் எங்க இருந்து தொடங்குது?
பேராசிரியர் ஜெயராமன்னு ஒருத்தர் திராவிடமும் பெரியாரும் இஸ்லாமியர்களுக்கு அரணாக இருக்கிறதால அவங்கள தனிமைப்படுத்த RSS திட்டமிடுது அப்படின்னு சொன்ன ஒரு கருத்துல இருந்து தான் இது ஆரம்பிக்குது.
கரெக்ட். இது சமீபத்துல நடந்த ஒரு சம்பவத்தோட தொடர்ச்சி.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானோட மேடையில சில இஸ்லாமியர்கள் பெரியார பத்தி பேசினாங்க. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் பேராசிரியர் ஜெயராமன் ஒரு காணொளியில பேசியிருக்கார்.
சரி.
இப்ப நாம பாக்குற இந்த மூலத்தோட மையவாதம் என்னன்னா, ஜெயராமனோட பேச்சு ரொம்ப ஒருபக்கச்சார்பா இருக்கு. சீமான் மேடையில பேசினவங்க பெரியார் சொல்லாத எதையும் அவதூறா பேசல, அவர் சொன்னதை தான் மேற்கோள் காட்டினாங்க அப்படிங்கிறது தான்.
அப்போ ஜெயராமன் என்ன சொல்றாருன்னு முதல்ல பாத்திரலாம். அவர் வாதப்படி பெரியாரும் திராவிட இயக்கமும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி,
ஒரு அரண் மாதிரி.
ஆமா, இந்த அரணை உடைக்கிறதுக்காக RSS அமைப்பு சீமான் மாதிரியான ஆட்களை வச்சு இஸ்லாமியர்களே பெரியார திட்ட வைக்குதுன்னு சொல்றார்.
இது மூலமா இஸ்லாமியர்களை அரசியல் இருந்து தனிமைப்படுத்த பாக்குறாங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறார்.
அதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றார். சந்தனக்கூடு ஊர்வலம், கள்ளழகர் விழா, இதுல எல்லாம் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கன்னு சுட்டி காட்டுறார்.
சரி.
இந்த ஒற்றுமைய RSS கெடுக்க பாக்குதுன்னு ஜெயராமன் வாதிடுறார். அதாவது ஒரு கலாச்சார நல்லிணக்கம் இங்க இருக்கு, அத சித்தாந்த ரீதியான பாதுகாவலான பெரியார தாக்கி உடைக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு.
ஓகே, ஜெயராமனோட வாதம் இதுதான். ஆனா நாம பாக்குற இந்த ஆதாரம் இதை எப்படி எதிர்கொள்ளுது? முதல் எதிர்வினை என்ன?
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. முதல்ல இஸ்லாமியர்களை காப்போன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்றது சகஜம்தான்.
ஆமா, அதை எல்லாருமே சொல்றதானே.
அப்படி இருக்கும்போது திராவிடமும் பெரியாரும் மட்டும்தான் அரண்னு சொல்றதே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வாதம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஆனா அதோட நிறுத்தாம ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் வைக்குது.
என்ன குற்றச்சாட்டு அது?
பெரியாரை தவிர வேற யாருமே RSS உட்பட இஸ்லாமியர்களை இவ்வளவு கீழ்த்தரமா பேசினதில்லன்னு அடிச்சு சொல்லுது.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க?
RSS விட மோசமா பெரியார் பேசியிருக்காருன்னு இந்த மூலம் சொல்லுதா?
ஆமா, இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு. அதுக்கு ஆதாரமா நேரடியா பெரியாரோட மேற்கோள்களைத்தான் களமிறக்குறாங்க.
சரி, என்ன அந்த மேற்கோள்கள்?
சீமான் மேடையில வழக்கறிஞர் அபூபக்கர்னு ஒருத்தர் பேசும்போது சுட்டிக்காட்டுன ஒரு மேற்கோள் இது. பெரியார் சொன்னதா சொல்லப்படுற வார்த்தைகள். நான் அப்படியே சொல்றேன். 100க்கு 6% உள்ள முஸ்லிம்கள் ஒரு கூலி உடல் உழைப்பு வேலையும் செய்யாமல்.
உடல் உழைப்பு வேலையை செய்யாமலா?
ஆமா, அவர்கள் பெண்கள் நம் மனிதர்கள் கண்ணுக்கே தென்படக்கூடாது என்கின்ற நிலையிலும் கோஷா முறையில் உழைப்பில்லாமல் வாழும் முறையை இந்த நாட்டில் அனுபவிக்கிறார்கள்.
அடேங்கப்பா, இது ரொம்ப ரொம்ப கடுமையான மொழி. ஒரு சமுதாயத்தையே உழைக்காத சோம்பேறிகள்னு சொல்ற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. அந்த வழக்கறிஞர் இதை மேற்கோள் காட்டிட்டு அவரோட அம்மா பட்ட கஷ்டங்களை விளக்கி, என் அம்மா உட்பட இஸ்லாமிய பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு தலைவர் பேசினா யாருக்குத்தான் கோபம் வராது அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியதாக இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இது ஒரு தனிப்பட்ட தாக்குதல் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தோட உழைப்பையே கேள்வி கேக்குற மாதிரி இருக்கு. இது ஒண்ணு மட்டும்தானா, இல்ல வேற மேற்கோள்களும் இருக்கா?
இன்னும் இருக்கு. அதுதான் விஷயத்தை இன்னும் சிக்கலாக்குது. சிறுபான்மையினர் பத்தி பெரியார் எழுதுனதா சொல்லப்படுற இன்னொரு மேற்கோளை பாருங்க.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு மைனாரிட்டிகளால் பெருங்கேடும் துரோகமும் அடைய வேண்டியவர்களாகிவிட்டோம்.
என்னது, மைனாரிட்டிகளால பெருங்கேடா?
அது மட்டும் இல்ல, மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும் துரோகம், பச்சை துரோகம் என்கின்ற குழந்தைகளைத்தான் ஈனும்.
பச்சை துரோகம். அப்போ ஒரு பக்கம் சிறுபான்மையினருக்கு அரண்ங்கிற பிம்பம், இன்னொரு பக்கம் அவங்களே துரோகிகள்னு சொல்ற எழுத்து. இது ரெண்டையும் எப்படி ஒன்னா பொருத்தி பாக்குறது? இது பெரிய முரண்பாடா இருக்கே.
நிச்சயமா அந்த முரண்பாட்டைத்தான் இந்த ஆதாரம் வெளிச்சம் போட்டு காட்டுது. இன்னொரு மேற்கோள் இருக்கு, அது இன்னொரு படி மேல போகுது.
அப்படியா?
பார்ப்பானுக்கு பயந்தும் முஸ்லிம்களுக்கு அதிர இடம் கொடுத்தும் வந்தோம், அதன் பலனை இன்று அனுபவிக்கிறோம். இதுக்கு அவர் சொல்ற ஓமைதான் ரொம்ப.
என்ன ஓமை?
இது சாணியை மிதித்து அசிங்கப்பட்டு மலத்தின் மீது காலை வைக்க நேர்ந்த பழமொழியாக முடிந்தது.
வாவ், சிறுபான்மையினருக்கு இடம் கொடுத்தது இப்படி ஒரு அருவருப்பான ஓமையோட ஒப்பிடுறாரா?
ஆமா, இந்த மூலம் அப்படிதான் மேற்கோள் காட்டுது.
இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையிலே அவர் சொன்னதுதானா? பாதுகாவலருங்கிற பிம்பம் எப்படி உருவாச்சுன்னே ஆச்சரியமா இருக்கு. ஜெயராமன் மத்தவங்கள பிரிவினையை தூண்டுறதா சொல்றார். ஆனா இந்த மூலத்தில் இருக்கிற மேற்கோள்களை பார்த்தா உண்மையில யார் பிரிவினைவாத மொழிய பயன்படுத்துறாங்கன்னு ஒரு கேள்வி எழும்புது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் அதே தான் கேக்குது. மோதலை தூண்டுவது யார்? ஜெயராமன் சொல்ற மாதிரி சீமானும் RSSுமா, இல்ல இந்த மாதிரி எழுத்துக்களா?
அதுக்கு வேற ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. 1931ல குடியரசு இதழ்ல வந்ததா ஒரு மேற்கோளை காட்டுறாங்க. அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு.
சொல்லுங்க.
ஓர் அராபி தேசத்தவனை நடுதடத்தில் கண்ணில் பார்த்துவிட்டால் நமது மக்கள் ஆண் பெண் அடங்கனும் நடுங்குகின்றன, காலுடன் மூத்திரம் பெய்ந்து கொள்ளுகின்றன.
என்னது, இது ரொம்ப இழிவான பேச்சு. ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகம் பார்த்து பயப்படுதுன்னு சொல்றது மட்டும் இல்லாம அதை எவ்வளவு கேவலமா சித்தரிக்க முடியுமோ அப்படி சித்தரிச்சிருக்கு.
ஆமா, இப்படிப்பட்ட பேச்சுக்கள் சமூகங்களுக்கு இடையில இயல்பா ஒரு மோதல் போக்கு உருவாக்காதா?
உருவாக்கும்.
அதனாலதான் சீமான் மேடையில பெரியாரோட கருத்துக்களை மட்டும்தான் விமர்சிச்சாங்க. ஆனா பெரியாரோட எழுத்துக்கள் மாதிரி இரண்டு சமூகங்களை மோத விடுற மாதிரி யாரும் பேசலன்னு இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை சுட்டிக்காட்டுது.
அதாவது விமர்சனம் செய்யறவங்கள RSS ஏஜென்ட்னு முத்திர குத்துறது மூல பிரச்சனைய திசை திருப்புற வேலைன்னு இந்த மூலம் வாதிடுது.
ஆமா, விமர்சனத்துக்கு பதில் சொல்லுங்க, விமர்சகரை தாக்காதீங்கன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த விமர்சனங்கள் எல்லாம் இப்போ சீமான் அரசியல்ல வளர்ந்து வர்றதால இஸ்லாமியர்களை அவர் பக்கம் இழுக்கிறதுக்காக புதுசா கிளப்பி விடப்படுதா, இல்ல இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி குரல்கள் இருந்திருக்கா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரத்தோட ஒரு பெரிய பலமே அதுதான். இது ஒன்னும் நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்ச விஷயம் இல்லைன்னு தெளிவா சொல்லுது.
அப்படியா? பல வருஷமா இருக்கா?
ஆமா, பல வருஷமாவே இருக்கு.
யார் இத பத்தி முன்னாடி பேசியிருக்கா?
சுமார் 10 வருஷத்துக்கு முன்னாடியே இஸ்லாமிய அறிஞரான பி. ஜெயினுலாபிதீன்.
பிஜே.
ஆமா, பி. ஜேன்னு பரவலா அறியப்படுறவர் பெரியாரையும் திராவிட கழக தலைவர் கி. வீரமணியையும் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கார். அப்போ சீமான் இந்த அளவுக்கு அரசியல் சக்தியா இல்ல.
ஓ, பிஜே பேசியிருக்காரா? எனக்கு இது புது தகவல். அவரோட விமர்சனம் என்னவா இருந்துச்சு? கொள்கை ரீதியானதா?
கொள்கை மற்றும் செயல்பாடு ரெண்டையும் கடுமையா தாக்கியிருக்கார். அவரோட வாதத்தோட மையம் இதுதான். நீங்க பகுத்தறிவு பேசுறீங்க, மத நம்பிக்கைகளை எதிர்க்கிறீங்க.
சரி.
ஆனா அதே மதங்களோட நிகழ்ச்சிகளை நடத்த உங்க பெரியார் திரள காசுக்கு வாடகைக்கு விடுறீங்க. இது என்ன கொள்கை? காசுக்காக கொள்கையை விட்டு கொடுப்பதுதான் சுயமரியாதையா அப்படின்னு நேரடியாக கேட்டிருக்கார்.
இது நேரடியான தாக்குதலாச்சே, கொள்கையில உறுதி இல்லைன்னு சொல்ற மாதிரி.
அதோட நிறுத்தல, ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கார். விபச்சாரம் செய்யக்கூடாதுன்னு பிரச்சாரம் செய்யற ஒருத்தன் காசு கொடுத்தா என் வீட்டுல வந்து அதை செஞ்சுக்கோன்னு சொல்றதுக்கு சமம் இது. இது மானம் கெட்ட செயல் அப்படின்னு விமர்சிச்சிருக்கார்.
வாவ், ரொம்ப காடான விமர்சனம்.
ஆமா, இந்த விமர்சனம் பெரியாரோட தனிப்பட்ட திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல தொடங்கி திராவிடர் கழகத்தோட செயல்பாடுகள் வரைக்கும் ரொம்ப விரிவான பார்வையா இருந்திருக்கு.
ஒரு நிமிஷம், அப்போ இது சீமானால வந்த புது பிரச்சனை இல்லைன்னு நீங்க உறுதியா சொல்றீங்க?
ஆதாரம் அப்படிதான் சொல்லுது.
பிஜே மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த அறிஞர்களே இந்த பிரச்சனைகளை பத்தி 10 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு சீமான் மேடையில பேசினா மட்டும் RSS கைகூலின்னு முத்திர குத்துறதும், பல வருஷத்துக்கு முன்னாடியே பிஜே மாதிரி ஆட்கள் பேசும்போது அதை வசதியா மறக்கிறதும் ஏன் அப்படின்னு இந்த மூலம் ஒரு நியாயமான கேள்வியை எழுப்புது.
இது ஒரு செலக்டிவ் அவுட்ரேஜ், அதாவது தேர்ந்தெடுத்து கோபப்படுற மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா?
கரெக்ட். ஆதாரம் அதைத்தான் சுட்டி காட்டுது.
சரி, செயல்ல யார் அரணா இருக்காங்கன்னு ஒரு ஒப்பீட்டையும் இந்த மூலம் செய்யுதுன்னு நினைக்கிறேன். அது என்ன?
ஆமா, அந்த ஒப்பீடு ரொம்ப நேரடியானது. கோவை குண்டுவெடிப்பு வழக்குல தண்டனை பெற்ற SA பாஷாவிற்கு ஆதரவா சீமான் குரல் கொடுத்திருக்காரு.
சரி.
ஆனா திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி அப்படி பேசல.
ஓ,
அப்போ ஒரு இஸ்லாமியருக்காக ஒரு சிக்கலான நேரத்துல குரல் கொடுத்தது யாரு, உண்மையிலேயே செயல்ல அரணாக நின்றது யாரு அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சு ஜெயராமனோட திராவிடம் தான் மரண்கிற வாதத்தை உடைக்க முயற்சிக்குது.
ஆஹா, ஒரு பக்கம் பெரியாரோட நேரடி மேற்கோள்கள், மறுபக்கம் பல வருஷங்களா இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இருந்தே வர்ற விமர்சனங்கள், இன்னொரு பக்கம் தற்போதைய அரசியல் சூழல்ல யாருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிற ஒப்பீடு. இத்தனை விஷயங்களையும் வச்சு இந்த மூலம் தன்னோட வாதத்தை ரொம்ப வலுவா கட்டமைக்குது.
சரியா சொன்னீங்க. ஆக இந்த ஆதாரத்திலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெரியார் இஸ்லாமியர்களோட பாதுகாவலருங்கிற பிம்பம் அவரோட சொந்த எழுத்துக்களாலேயே கேள்விக்குள்ளாக்கப்படுது.
சரிதான்.
இந்த விமர்சனங்கள் புதுசில்ல, பல வருஷமா இருக்கு. ஆனா இப்போதைய அரசியல் சூழலால அதுக்கு அதிக கவனம் கிடைக்குது. ஜெயராமன் போன்றவங்க சொல்ற அரண்ங்கிற வாதம் பெரியாரோட எழுத்துக்களுக்கு முன்னாடி நிக்க முடியலன்னு இந்த ஆதாரம் ஆணித்தரமா சொல்ல வருது.
ஆமா, இந்த மூலம் முன்வைக்கிற வாதங்கள் பெரியாருங்கிற பிம்பத்தின் மேல ஒரு வேற வெளிச்சத்தை பாய்ச்சுது. அவரோட ஆதரவாளர்கள் அவரை பாக்குற விதத்துக்கும் அவரோட எழுத்துக்களை வச்சு விமர்சகர்கள் அவரை பாக்குற விதத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
நிச்சயமா.
ஒருவேளை பெரியாரோட எழுத்துக்களை முழுசா படிக்காம கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தை மட்டுமே நம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மேற்கோள்கள் எல்லாம் பெரிய அதிர்ச்சியா இருக்கலாம்.
இருக்கலாம். அதனாலதான் விடுதலை மாதிரி பழைய இதழ்களை தோண்டி எடுத்து வாசிச்சா பெரியாரோட முழு பரிமாணமும் இன்னும் வெளிவரும்னு இந்த மூலம் ஒரு சவால் மாதிரி சொல்லுது.
அதாவது அவரோட எழுத்துக்கள் முழுமையா பொது விவாதத்துக்கு வந்தா இந்த பாதுகாவலர் பிம்பம் இன்னும் உடையும்னு இந்த ஆதாரம் நம்புது.
ஆமா, அதுதான் அவங்களுடைய வாதம்.
அப்போ இந்த விவாதத்தோட முடிவுல நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி மிச்சம் இருக்கு. அத உங்க சிந்தனைக்கு நான் விட்டுடுறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு வரலாற்று தலைவரோட உண்மையான கருத்துக்கள் ஒரு மாதிரியாகவும், ஆனா காலப்போக்குல அவரோட ஆதரவாளர்களால கட்டமைக்கப்பட்ட பிம்பம் முற்றிலும் வேறொன்றாகவும் இருக்கும்போது அந்த சித்தாந்தத்தோட எதிர்காலம் எப்படி அமையும்?
நல்ல கேள்வி.
குறிப்பா ஒரு தலைவரோட வார்த்தைகள் யாரை பாதுகாக்கிறதா சொல்லப்பட்டதோ அந்த மக்களாலேயே கேள்விக்குள்ளாக்கப்படும்போது என்ன நடக்கும்? அந்த சித்தாந்தம் தன்னை எப்படி தக்க வச்சுக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு.